மொழி என்னும் கருவறையில் மூத்த மகளாய் பிறந்த எந்தன் தமிழ்த்தாயின் துணை கொண்டு இக்காணொளியை பார்த்து கொண்டிருக்கும் முகம் தெரியாத தோழரோ தோழியோ சகோதரரோ அல்லது சகோதரியோ, உங்களுக்கு என் மனம் மகிழ்ந்த வணக்கங்களை கூறி என் உரையை துவங்குகிறேன். செல்கின்ற இடமெல்லாம் உன் கைகளை கோர்த்தே செல்கின்றோம். ஆம், செல்கின்ற இடமெல்லாம் உன் கைகளை கோர்த்தே செல்கின்றோம். நீ என் காதலனும் அல்ல, என் கணவனும் அல்ல. கள்வனே, உன் பின் விளைவுகளை உணராதவர்களாய் செல்கின்ற இடமெல்லாம் உன் கைகளை கோர்த்தே செல்கின்றோம். இவ்வரிகளின் மூலம் நான் எந்த கள்வனை பற்றி பேச இருக்கிறேன், எந்த தலைப்பை தேர்வு செய்து இருக்கிறேன் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களா? ம், சிந்தியுங்கள், சிந்தியுங்கள். சிந்திக்க வேண்டிய இடத்தில் கண்டிப்பாக சரியாக சிந்தியுங்கள். நண்பா, நான் நெகிழிப்பை ஒழிப்பு விழிப்புணர்வை பற்றி பேச இருக்கிறேன். ஆம், மேற்கண்ட வரிகளுக்கேற்ப நெகிழிப்பையை நம் அன்றாட வாழ்வில் ஒரு அங்கமாக மாற்றிவிட்டோம் அல்லவா? செல்கின்ற இடமெல்லாம் கையில் எடுத்துச் செல்லும் ஒரு அத்தியாவசிய பொருளாகவும் மாற்றிவிட்டோம். சரி, நெகிழிப்பையை பயன்படுத்துவதற்கான காரணம்தான் என்ன? எடுத்துச் செல்வதற்கு எளிதாகவும் விலை மலிவாகவும் உள்ளது என்பதா? அப்படியானால் நம் பாட்டன் பயன்படுத்திய பைகள் எல்லாம் பயன்படுத்துவதும் விலையும் வாங்குவதற்கு கடினமா என்ன? கள்வனே, காற்றடிக்கும் திசையெல்லாம் நீ, காற்றடிக்கும் திசையெல்லாம் நீ, நீரிலும் நீ, நிலத்திலும் நீ. என் வண்ண காகிதங்களால் ஆன பட்டங்கள் பறந்த வானிலும் நீயே வட்டம் வருகிறாய். ஏன் குப்பை கூளங்களிலும் நீயே நிரம்பி வழிகிறாய். அது மட்டுமா, என் பூமி தாயை மலடாக்கினாய், என் கடல் அன்னையை கலங்கடித்தாய், சுற்றுப்புறத்தை குப்பை காடாக்கினாய், பூமியை வெப்பமாக்கினாய், நுண்ணுயிர்களுக்கும் நோய்கள் உண்டாக்கினாய், பல்லுயிர்களுக்கும் பாதகம் உண்டாக்கினாய், பசுமை புரட்சிக்கே பங்கம் நீட்டினாய். இப்படி உன் அதீத பயன்பாட்டால் அகிலத்தையே மாற்றிவிட்டாயே. இயற்கை பேரழிவிற்கே வித்தாக மாறிவிட்டாயே. மண்ணில் மட்காமல் மனிதர்களை மட்கச் செய்ய காத்திருக்கிறாயோ?
இப்படி தொழுநோய் முதல் புற்றுநோய் வரை பல நோய்களுக்கு நெகிழிப்பைகள் காரணமாகிவிட்டன என்பது நம்முள் எத்தனை பேருக்கு தெரியும்? ஓசோன் மண்டலமே நெகிழிப்பைகளை எரிப்பதனால் ஓட்டையாகி கொண்டிருக்கின்றனவா? சரி, மனிதர்கள் நாம் செய்த பாவங்களுக்கு கடல் வாழ் உயிரினங்கள் என்ன பாவம் செய்தன? கடலில் கலக்கும் நெகிழிப்பைகளின் ரசாயன கழிவுகளால் கடல்வாழ் உயிரினங்களும் பல விலங்குகளும் பாதிப்படைந்து கொண்டிருக்கின்றன அல்லவா? இப்படி மண்ணின் வளத்தை குறைத்து விட்டாய், நீர்நிலைகளை மாசுபடுத்தி காற்றின் தரத்தையும் குறைத்துவிட்ட நெகிழிப்பைகளை நம் ஒழிப்பிற்கு நம் பேரழிவை நோக்கி நகர்த்தி கொண்டிருக்கும் நெகிழிப்பைகளை ஒழிப்பதற்கான வழிமுறைகள் தான் என்ன? எனக்கு தெரிந்த சில வழிமுறைகளை கூறுகிறேன், முடிந்தால் கேளுங்கள். ஒரு முறை மட்டும் பயன்படுத்தும் நெகிழிப்பைகளின் பயன்பாட்டை தவிர்ப்போம். நெகிழிப்பைகளில் அடைக்கப்பட்ட குடிநீர், உணவுப் பொருட்களை நிறுத்திவிடுவோம். நெகிழிக்கு பதிலாக இயற்கையில் சிதைந்து போகும் பொருட்களை பயன்படுத்தி வருவோம். வீடுகளில் நெகிழிப்பைகளின் பயன்பாட்டை குறைப்பதன் மூலம் நெகிழியின் பயன்பாட்டையே கணிசமாக குறைத்து விடலாம் அல்லவா? அது மட்டுமல்ல, மனிதர்களாகிய நம்மிடையே நெகிழிப்பைகளின் பின் விளைவுகள் பற்றிய விழிப்புணர்வை உண்டாக்குவது மிகவும் அவசியமான ஒன்று. மறுசுழற்சி செய்யக்கூடிய நெகிழிப்பைகளை மறுசுழற்சி மையங்களுக்கு அனுப்பி வைப்போம். மேலும் அரசு நெகிழிப்பை பயன்பாட்டிற்கான சில சட்ட திட்டங்களை செயல்படுத்தி பின்பற்றவும் வைக்க வேண்டும். இப்படி நெகிழிப்பைகளின் பயன்பாட்டை குறைப்பதற்கும் நம் சுற்றுப்புறத்தை பாதுகாப்பது என்பதும் நமது கடமை அல்லவா? நேற்றைய மாணவர்கள் இன்றைய சமுதாயம், இன்றைய மாணவர்கள் நாளை மலரப்போகும் சிறப்பான சமுதாயத்தின் அடித்தளம் அல்லவா? அப்படிப்பட்ட சிறப்பான சமுதாயத்தை நெகிழிப்பை இல்லாத சமுதாயமாக உருவாக்குவது நமது கடமை அல்லவா? ஒரு ஆசிரியராகிய நான், நாம் இணைந்து ஒரு சிறப்பான சமுதாயத்தை உருவாக்க நாளை மலரப்போகும் சிறப்பான சமுதாயமான மாணவ செல்வங்களிடையே இவ்விழிப்புணர்வை கொண்டு செல்வது மிகவும் அவசியமான ஒன்றாகும்.
விழித்துக்கொள் நண்பா, ஆம், விழித்துக்கொள் நண்பா, நெகிழி பைகளை கைவிடுத்து நம் பாட்டன் கொண்ட பைகளின் கரம் கோர்த்து இயற்கையை மீட்டெடுப்போம். சிந்திப்போம், ஆம், சிந்திப்போம், சிறைப்பிடிப்போம் நெகிழி பைகளை. நன்றி.